வணக்கம். குருவே சரணம். மந்திரங்கள் மகத்தானவை. உங்கள் வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய ஒரு வரி மந்திரம் என்று நான் சொல்கிறேன். நீங்கள் முயற்சித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்கள் நிகழும். பொதுவாக இந்த கையை தூக்கணும்னா கூட ஒரு சக்தி வேண்டும். நான் பேசணும்னா ஒரு சக்தி வேணும். நான் நினைக்கணும்னா ஒரு சக்தி வேணும். நினைப்பதை பேசுவதற்கு சக்தி வேண்டும். பேசுவதை செய்வதற்கு சக்தி வேண்டும். அந்த சக்தியின் மந்திரம், அன்னையின் ஆதிசக்தியின் மந்திரம். மந்திரங்கள் வேலை செய்யுமா? கண்டிப்பாக வேலை செய்யும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. மந்திரங்கள் இல்லாத இடமே இல்லை. நீங்கள் தியானம் போது சொல்லும்போது ஒரு ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு உட்காருவீங்க. குருவே சரணம்னா அதுவும் ஒரு வரி மந்திரம் தான். அப்பா கடவுளே அப்படின்னா அதுவும் ஒரு வரி மந்திரம் தான். அப்பா நாராயணனா அதுவும் ஒரு வரி மந்திரம் தான். சிவசிவானா அதுவும் ஒரு வரி மந்திரம் தான். இப்படி பல்வேறு மந்திரங்களை நமது முன்னோர்கள், நமது சித்தர் பெருமக்கள், நமது மகரிஷிகள் நமக்கு வகுத்து கொடுத்துள்ளனர். மந்திரம் சொல்றதால என்ன சார் நடக்கும்? மந்திரம் சொல்ல சொல்ல உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும், உங்களுடைய உயிர் சக்தி அதிகரிக்கும், உங்களுடைய பிராணவாயு அதிகரிக்கும், உங்களுடைய மனோசக்தி அதிகரிக்கும், உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும், உங்களுடைய செல்வம் அதிகரிக்கும், உங்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கும், எதையும் சாதிக்கலாம் என்ற எண்ணம் அதிகரிக்கும். இது எல்லாமே மந்திரம் கொடுக்கும். பெரிய மந்திரங்கள்லாம் இருக்கு. ஆனால் பெரிய மந்திரங்கள்லாம் எல்லாரும் படிக்கிறது சிரமம். ஆனால் சிரமப்படாமல் எடுத்து படித்தா படிக்கலாம். என்னுடைய அனுபவத்தில் பெரிய மந்திரங்களை கொடுக்கறத விட எனது மாணவர்களுக்கு நான் தீட்சை கொடுத்து போய் பெரிய மந்திரங்கள்லாம் யாரும் படிக்கிறது ரொம்ப கம்மி. ஆனால் ஒரு வரி மந்திரத்தை எல்லாரும் படித்தாங்க. அடியேன் கொல்லிமலையில் 2009 முதல் 2024 முடிய 171 பயிற்சி வகுப்புகள் நடத்தி எந்திர மந்திர தந்தையோ சித்த யோக பயிற்சி வெற்றி நிச்சயம் இது சத்தியம் நடத்தி 25,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு தெய்வீக சன்னதியில் மந்திர தீட்சை கொடுத்துள்ளோம். அவர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்கிறதையும் இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நல்லாவே இருக்கிறாங்க, ஒரு சிலரை தவிர. அதனால் இந்த ஒரு மந்திரம் அன்னைக்கு நான் சொல்லித் தருகிறேன். அன்னையின் அனுமதியுடன் படித்து வெற்றி பெறுங்கள். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் புவனேஸ்வரியை நம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் புவனேஸ்வரியை நம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் புவனேஸ்வரியை நம. ஓம். இந்த ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் புவனேஸ்வரி மந்திரத்தை உங்களால் எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் தினம் படிச்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது அனைத்தும் நடக்கும்.